Angarakan பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய நீதியை நிலைநாட்டும் கிரகமாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. விருச்சிக ராசி தலைக்கு மேலே சுத்தக்கூடிய கத்திங்க. ஆனால் அதிலிருந்து ஒரு விடிவு காலம் கொடுக்குற மாதிரி உங்களுடைய அதிபதியோட மாற்றம் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. அதாவது இனிமே தான் விருச்சிகத்தோட ஆட்டமே ஆரம்பம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இனி தொட்டதெல்லாம் பொன்னாக மாறப்போகுது. மிகப்பெரிய ஜாக்பாட் யோகத்தை வந்து விருச்சிக ராசி அனுபவிக்க போகுதுங்க. நிஜமாக எங்களுக்கு தான் பார்க்குறியா, கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுமா, நாங்கள் தான் எல்லாருக்குமே எதிரியாச்சே, எங்களுக்கு எல்லாரும் எதிரிகளாகவே இருக்காங்க, நான் பேசினாலும் குத்தம், நடந்தாலும் குத்தம், இருந்தாலும் குத்தம், எல்லாமே நாங்கள் செய்யறது எல்லாமே குத்தமாகவே போகுது. இப்படி எப்போவுமே விருச்சிக ராசியோட மனசில் ஒரு மாதிரி வருத்தங்கள் இருந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? ஸோ அந்த வருத்தத்துக்கு விடை தரக்கூடிய வகையில் இனி வரக்கூடிய நாட்களில் செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்க போகுதுங்க. உங்களுடைய அதிபதி சாதாரணமாக இல்லைங்க. இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுடைய குணாதிசயம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய அதிபதியை பொறுத்து சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒத்து போகும். எப்படி அப்படின்னா, எல்லாருக்கும் நியாயம் தர்மம் கிடைக்கணும். ஒரு இடத்துல வந்துட்டு இவங்க ஒரு பிரசாதமே கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரசாதம் கூட எல்லாருக்கும் கிடைக்கணும்னு அந்த மாதிரி நினைக்கக்கூடிய மனப்பான்மை உங்களுக்கு இருக்குங்க. அதை முன்னாடி வந்தவங்களுக்கு கொடுத்துட்டு போகலாம்ப்பா அப்படின்னு கூட யோசிக்க மாட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், யாருக்குமே கஷ்ட நஷ்டங்கள் வரக்கூடாது. ஏன் தன்னோட சுயநலமாக கடவுள்கிட்ட கூட வேண்ட கூட தெரியாமல் ஒரு வெகுளித்தனமாக வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க விருச்சிக ராசிக்காரங்க. இது வந்து உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். விருச்சிக ராசினாவே கோவக்காரங்க, யாருக்குமே அடங்க மாட்டாங்க அப்படின்னு தான் எல்லாரும் வந்துட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. விருச்சிகத்துக்கு வீட்டில் கூட பகையாக தான் இருக்கும். பெற்றவங்கள்லேருந்து கூட பிறந்தவங்க வரைக்கும் எல்லாருமே பகையாக தான் இருப்பாங்க. இது நாள் வரைக்கும் விருச்சிகத்தை வந்து ஒருத்தவங்க கூட பா நீ கரெக்டுப்பா அப்படின்னு சொன்னது கூட கிடையாதுங்க. அப்படின்னு வாயே வந்தது கிடையாது. யாருக்குமே எல்லாரையும் ஒரு மாதிரி பேசப்பட்டாலும் அதே மாதிரி அடிபட்டு மிதிப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு விருச்சிகம் என்ன ஆயிடுச்சுன்னா, டே ஆமாடா அப்படிதான்டா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு இனிப்பான சுளையை வச்சுக்கிட்டு வெளியில் வந்து பலாப்பழம் முள்ளா தெரியுது இல்லையா, அந்த மாதிரி தாங்க விருச்சிகம் வந்து மற்றவங்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
நெருங்கி வர்றவங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உண்மையானவங்க, உயர்ந்த உள்ளம் படைச்சவங்க அப்படின்னு ஒரு சிலருக்கு மட்டும்தாங்க தெரியும். அவங்களே சில நேரங்களில் உங்களை வந்து ஒதுக்கி வச்சுட்டும் போயிருக்காங்க. ஸோ இப்படி வாழ்க்கை வந்து ஒரு மாதிரி வெறுப்போடு வாழக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய அதிபதி ஓரளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கலனாலும் இப்போ வந்து கொடுக்க போகிறாருங்க. அவர் வந்து முடிவு பண்ணிட்டாரு, நீ என்ன வேணால் செய்ப்பா, உனக்கு நான் உன் கூட இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இவரோட பயிற்சிங்கிறது உங்களுக்கு சாதகமாக வந்துட்டு நிற்கிது. ஸோ உங்களுடைய அதிபதி எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகத்தை கொடுக்க போகிறாருன்னு பார்க்கலாங்க. பொதுவாக ஒருத்தரோட ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வந்து சரியில்லை அப்படின்னா எதிரிகள் தொல்லை வந்து இருக்குங்க. கொலை, கொள்ளை, வழக்கு, ஜெயிலுக்கு போகிறது இப்படி எல்லாமே பிரச்சனையாகவே வந்திருக்கும். ஆனால் இவர் மட்டும் சாதகமாக இருந்துட்டால் இப்போ உங்களை எதிர்க்கிறவங்க உங்களுக்கு நல்லது பண்ணால் எப்படி இருக்கும், கெட்டவங்க திருந்திக்கிட்டால் எந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ நல்லது. அதாவது எந்தெந்த இடத்துல தப்பு இருக்கோ அது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு ஈஸியான ஒரு வழி இல்லையா? அந்த மாதிரி தான் அதிபதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வலிமையான கிரகம். நிறைய கஷ்டங்களுக்கு இவர் காரணகர்த்தாவாக இருப்பார், சைலண்ட்டாக இருப்பார். ஸோ இவர் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒட்டு மொத்தமாக ஆதி முதல் அந்தம் வரைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு பிரச்சனையுமே சரி செஞ்சு கொடுக்க போகிறாரு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசிக்காரர்கள் போலவே அருமையான செவ்வாய் பயிற்சி இருக்க போகுதுங்க. என்னதான் உங்கள் அதிபதி வந்துட்டு சில பேருக்கு நல்லது பண்ணாலும் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் நல்லதே பண்ணது இல்லைங்க. காரணம் அவர் வந்து நீச்சஸ்தானத்தில் இருந்தது தான். ஸோ இதனால் பயம் இருந்திருக்கும், தெளிவில்லாமல் இருந்திருப்பீங்க, குழப்பத்தோடு இருந்திருப்பீங்க, தடுமாறி நின்றுருப்பீங்க, தவறான முடிவுகளை எடுத்திருப்பீங்க. இப்படி இருந்த விருச்சிகத்தோட வாழ்க்கை இப்போ அற்புதமான மாற்றத்தை ஏற்க போகுது. ஏன்னா ராசிக்கு குருவோட பார்வை இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்லேருந்து இப்போ இந்த செவ்வாய் பகவான் வந்து எல்லா விதமான குழப்பங்களையும் எல்லா விதமான சங்கடங்களையும் சலிப்புகளையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க இல்லையா? இனிமே அந்த குழப்ப நிலை எல்லாமே மாறுதுங்க. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, எல்லாமே மாறுதுங்க, தலைகீழாக மாறுதுன்னு வச்சுக்கோங்களேன். தெளிவாக இருப்பீங்க, அழகாக முடிவெடுப்பீங்க, பத்து பேருக்கு நியாயம் சொல்லக்கூடிய அளவுக்கு நல்லது கெட்டதை புரிஞ்சிருப்பீங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறாருங்க. நான்காம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக ரியல் எஸ்டேட், விவசாயிகள், வீடு கட்டி கொடுக்கக்கூடிய நபர்கள், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி சுரங்க தொழிலாளிகள், சுரங்க தொழில் பண்ணுறவங்க, சித்தாள், மேஸ்திரி, ஜேசிபி வாகனம் வச்சு வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி நிலம் சார்ந்த எந்த வேலையாக இருந்தாலுமே சரிங்க, விருச்சிக ராசிக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. தடைகள் எல்லாமே நீங்க போகுது. உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ என்னம்மா நீ எதுக்கு எடுத்தாலும் இப்படி விரிவாக சொல்கிறியே அப்படின்னு ஒரு சிலர் யோசிக்கிறீங்க. சும்மா ஓவராக பேசாதம்மா, வேறு வேலை இருந்தால் பாரும்மா, நீ இதெல்லாம் யார் தெரியுங்களா, அந்த கடவுளே இறங்கி வந்து இதெல்லாம் சரி இதெல்லாம் தப்புன்னு சொன்னாலும் அவரையுமே தப்பாக பார்க்கக்கூடிய ஒரு சில பேர் தான். தப்பாக நினச்சிக்காதீங்க, இது ஒரு சில பேருக்கு மட்டும்தான் சொல்கிறேங்க. ஆன்மீகத்தின் மீதும் ஆண்டவன் மீதும் நம்பிக்கை இல்லைன்னா நான் சொல்கிறது முன்னாடி சொன்ன மாதிரி தான், தெய்வமே இறங்கி வந்து முன்னாடி நின்னா கூட நம்ம சந்தேகப்பட தான் செய்வோம். அதுதான் எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்தை நம்பிக்கையோடு நீங்கள் பார்க்குறப்ப அந்த விஷயத்தில் கூட கடவுள் குடியிருப்பாருங்க. உங்களோட எண்ணங்கள் அதுக்கு வந்து உயிர் கொடுக்கும், புரியுதுங்களா? தெய்வம் இல்லாமல் நம்ம எல்லாம் இல்லவே இல்லை. நமக்குன்னு வரக்கூடிய சோதனைகள் மட்டும் சரியாகணும்னு நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவனை நம்புறதுலையும் அதற்கான வழிபாடு செய்யறதுமே இல்லை. எந்த ஒரு விஷயமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்பிக்கையோடு நம்ம முயற்சி பண்ணுறதுல பழகிடுச்சு அப்படின்னா அப்படியே போயிட்டுருக்கோம். ஆனால் எனக்கு வந்து வாழ்க்கையே மாறலை, அது மாறலை, இது மாறலை, ஏதாவது ஒரு விஷயத்தை வந்துட்டு சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்கிறது நீங்கள் சத்தியமாக வாழ்க்கையில் முன்னேறவே முடியாதுங்க. வேணா எழுதி கூட வச்சுக்கோங்க, சரிங்களா? ஒரு சிலர் பற்றி நம்ம ஏன் தப்பான எண்ணங்களோடு பேசிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கடவுள் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பார் இல்லையா? அது வந்துட்டு ஒரு புறம் இருக்கட்டுங்க. நம்பிக்கை இருக்கவங்களுக்கு என்றைக்குமே நம்ம உறுதுணையாக தான் இருப்போம். இந்த உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய வேலைகள் இருந்த தடைகள் விலகுதுங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்களா, உங்களுடைய அரசாங்க ரீதியான தடைகள் அனைத்தும் நீங்க போகுது. இனிமேல் பணவரவு அதிகமாக கிடைக்கும். பழைய கடன்களை அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்க போகிறீங்க. உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி பிடிக்க போகிறீங்க. கௌரவத்தை காப்பாற்ற போகிறீங்க. மரியாதை உயரப்போகுது. தொழில் ரீதியான முதலீடுகள் அதிகரிக்க போகுது. சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய மாற்றம் உண்டாகுது. ரொம்ப நாளாக சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், ரொம்ப நாளாக கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் ஒரு நடைபாதை வியாபாரம் பார்த்துட்ருக்கேன், சரியான வருமானம் இல்லைன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வருங்க. அது ஏற்றமாக மட்டும்தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய அதிபதி உங்களுக்கு சாதகமாக நம்மளுக்கு உட்காந்துட்டு இத்தனை நாளாக என்னால் வந்துட்டு உனக்கு நல்லது பண்ண முடியல, இனிமேலாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வாய்ப்புகளை கொடுக்குறேன், அதை வந்து பயன்படுத்திக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வருங்க. அப்படி ஒரு வாய்ப்பு வருதுன்னா அதை வந்து தட்டி கழிக்காதீங்க, ரொம்பவும் யோசிக்காதீங்க, எடுத்து கடுமையாக உழைப்பு போடுங்க, உயர்வு கிடைக்குங்க. அதே மாதிரி சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது, யோகம் இருக்குங்க, சொந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நிறைய அவமானங்களை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆனால் இனி விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு நாக்கு கூட பேச போ போட்டு பேச முடியாது. எப்படின்னு கேட்குறீங்களா? அவமானத்துக்கே அவமானம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு, அதாவது துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு விருச்சிகம் வந்து உயர்ந்து நிற்க போகுதுங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு நல்ல காலகட்டம் இது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால வருமானம் அதிகரிப்பு ஏற்படுது, தொழில் விருத்தி அடைய போகுதுங்க. திடீர் அதிர்ஷ்டம், பணம் வர்றதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குது. பணவரவு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஸோ இந்த பணவரவு அதிகரிக்கிறதுனால சொத்து சேர்க்கைக்கான வாய்ப்பு ஏற்படும், சுப செலவுகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த கனவுகள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. சொத்தை விற்க வேண்டிய நிலையில் இருந்தவங்களுக்கு சொத்தை விற்காமையே பணம் புரட்டுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. தன்னம்பிக்கை நிறைந்த காலகட்டமாக இருக்குது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு அதை கொடுத்துருக்குங்க. ஸோ இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ரொம்பவே அமோகமாக இருக்க போகுது. அதை விருச்சிக ராசி ரொம்ப கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. கோபக்காரங்களாக தெரிவாங்க. சொல்ல போனால் சுயநலவாதிகள்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே மனதளவில் ரொம்ப நல்லவங்க. இதோட இவங்களை பார்த்தா சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்கிட்ட என்னப்பா சரக்கு இருக்க போகுது, நிறைய அதாவது நிறைய திறமை இருக்குது அப்படின்னு நிறைய பேர் ஒதுக்கி வச்சுருப்பாங்க. ஆனால் உண்மைக்கு பார்த்தோன்னா உத்தியோகத்துலேயும் சரி தொழில்லையும் சரி ரொம்ப ஆளுமை திறன் மிக்கவங்க. ஆனால் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு அதிக அளவில் உதவி செஞ்சு அதுக்காக நிறைய விமர்சனங்களை எதிர்கொண்டவர்கள். புரியுதுங்களா? என்ன சொல்கிறேன்னு, ஒருத்தவங்க உதவி செஞ்சதுனால நிறைய உபத்திரங்களை சந்திச்சிருப்பீங்க. இதோட இந்த கோபம் இருக்கக்கூடிய இடத்துல தான்ப்பா குணம் இருக்கும். இந்த சொல்லு யாருக்கு பொருத்தமாகுதோ இல்லையோ விருச்சிக ராசிக்கு ரொம்ப பொருத்தமாகும். ஏன்னா அந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல கோபப்பட்டாலும் சரிங்க, மனசுல எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. உதவின்னு கேட்டு வந்தாங்கன்னா அதை மறந்துட்டு உதவி செய்யறது இவங்க தான். இப்படிப்பட்ட குணநலன்களை கொண்ட நம்மளுடைய விருச்சிக ராசிக்கு என்ன நடக்க போகுது இந்த மாசத்துல? உயிரே போனாலும் இந்த தப்பு மட்டும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். நிறைய விஷயங்கள் மாறப்போகுதுங்க. விருச்சிக ராசிக்காரங்களே, இந்த ஜூன் மாதத்துல ஒரு சில அதிசயங்கள் உங்க வாழ்க்கையில நிகழப்போகுதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ விருச்சிக ராசி யோசிக்கிறது என்ன, ஆல்ரெடி சேர்த்து சேர்த்து தான் தினமும் பொழைச்சிக்கிட்டு இருக்கேம்மா, தினமும் மறுபிறவி எடுத்த மாதிரி தான் என் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. சரி, இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயம் செய்யக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா, ஆல்ரெடி உயிர் போன நிலமையில தான் இருக்குது, அதையும் கொஞ்சம் சொல்லு, நான் தெளிவாக பார்த்துக்கிறேன். நீ சொல்கிறது நிஜமாவே எங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நிகழ போகுதாங்கிறதும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா, சொல்கிறேங்க. விருச்சிகம் ராசி விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரம் உங்கள் எல்லாருக்கும் இந்த பொது பலன்கள் பொருத்தமாகும். உங்கள் ராசியில் கிரக நிலை இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தில் சனி பகவான், அவர் கூட ராகு பகவான் கூட்டணியில். ஸோ இப்போ சனியும் ராகுவும் தான் எல்லா ராசிக்காரர்களுக்குமே கொஞ்சம் இடைஞ்சலை தான் கொடுப்பாங்க. அடுத்ததாக ரணரோண ரோகஸ்தானத்தை பொறுத்ததுக்கு சுக்கிர பகவான். இவங்க பண்ணக்கூடிய பாதிப்பை சுக்கிரனும் குரு பகவானும் தான் ஓரளவுக்கு சரி செய்வாங்க.
அடுத்தது களத்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான், அவர் கூடவே புதன் பகவான். அடுத்ததாக அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான், பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான், அவர் கூட செவ்வாய் பகவான் கூட்டணியில். அடுத்ததாக தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவான். ஸோ ஒன்பது நவகிரகங்களும் இப்படி உங்கள் ராசியில் உட்காந்துட்டு தான் பலன் கொடுக்க போகிறாங்க. இதோட இந்த மாதத்தில் கிரக மாற்றம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிரக மாற்றம் நடக்க போகுதுங்க. ஆல்ரெடி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் களத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறிட்டார். இதோட வரக்கூடிய இந்த எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இனி வரக்கூடிய நாட்களும் அப்படி தான் வரப்போகுதுங்க. இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் மாறி மாறி மாற்றங்களை தான் ஏற்படுத்த போகுதுங்க. சூரிய பகவானும் உங்களுக்கு நன்மைகளை தான் செய்ய போகிறாரு. அதே மாதிரி இருக்கக்கூடிய எல்லா கிரக அமைப்புகளும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல இடத்துலையே இருக்குங்க. அஷ்டமஸ்தானத்துக்கு சூரிய பகவான் மாற போகிறாரு. நாலாவதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதிரி இறுதி நாள்னு சொல்லக்கூடிய மாதத்தில் இறுதி நாள்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் ரணரூண ரோகஸ்தானத்திலிருந்து கலசரஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. ஸோ இதை வச்சு எல்லாருக்கும் கெட்டவங்களாக தெரியக்கூடிய விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சு திறமையால் காரியங்களில் வெற்றி உண்டாகுங்க. போட்டிகளில் கூட சாதகமான பலன் கிடைக்கும். எதிரிகள்லாம் உங்ககிட்ட போட்டி போட முடியாமல் உங்களை எதிர்த்து எதுவும் பண்ண முடியாமல் ஓடி ஒளியக்கூடிய நேரங்க இது. அவங்களே யோசிப்பாங்க, இது இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உருப்பட மாட்டாங்கன்னு நினச்சா இப்படி வந்து நிற்கிறாங்க அப்படின்னு. அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு வந்து மனசுக்கு நிறைவாகவே உண்டாகும். இத்தனை நாளாக அப்படி கிடையாது. எவ்வளோ பெரிய விஷயம் செஞ்சாலும் சரிங்க, ஏதோ ஒரு மிஸ் ஆன மாதிரியே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு மனநிறைவு கிடைக்கும். இதுலேயே பெரிய சந்தோஷம். அதே போல் மற்றவங்களால் அமைதி இல்லாமல் இருந்த உங்களுக்கு இப்போ அமைதி கிடைக்க போகுது. ஸோ இந்த நேரத்தில் உசுரே போனாலும் ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது, அடுத்தவங்க பேச்சை கேட்கவே கூடாதுங்க. இல்லைம்மா எனக்கு கேட்காமலாம் தூக்கம் வராது, கேட்காமலாம் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னா கொஞ்சமாக கேட்குறத குறைச்சிக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு சுய புத்தி இருக்கு இல்லையா, உங்களுக்கான ஒரு ஆசை இருக்கு இல்லையா, அதை திட்டமிட்டு செயல்படுத்துங்க. அது சரியோ தப்போ, ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன், நீங்களாக யோசித்து திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா அதில் தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாமே நீங்கி தொழிலையும் சரி வியாபாரமும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி விருத்தி அடையும். அதே போல் பொருட்கள் வெளியூருக்கு அனுப்பும்போது கவனமாக பேக் பண்ணி அனுப்பிவிடுங்க.
உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கவனத்தோடு பழகணுங்க. கூட வேலை பார்க்குறவங்க தானே, நம்ம மேலே அதிகாரி தானே, நம்ம மேலதிகாரி தானே, நமக்கு தெரிஞ்சவங்க தானே, இப்படி வந்து எப்பவும் போல் உங்களோட உளறுவாயை வச்சுக்கிட்டு அது இதுன்னு பேசிட்டிங்கன்னா உங்களை பற்றி எல்லா விஷயத்தையும் ஈஸியாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களை எப்படி காய் நகர்த்தணுமோ உங்களை எப்படி வீழ்த்தணுமோ அப்படி அழகாக திட்டம் போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு விருச்சிக ராசிக்காரங்க உங்களால் முடியாத விஷயத்தை தயவு செஞ்சு உங்களை பற்றின விஷயத்த மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒளிஞ்சு விளையாடவே தெரியாதுப்பா. அவங்க பத்து வார்த்தை பேசிட்டா அட அவங்க ஹிஸ்ட்ரியே சொல்ல மாட்டோம். தயவு செஞ்சு உங்கள் ஹிஸ்ட்ரியோட புக்கை கொஞ்சம் மூடி வைங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணுறதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. சிலருக்கு வந்து உத்தியோக பணியோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் இடமாற்றம் உண்டாகும். இதோட குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக பேசி பழகிறது ரொம்பவே நல்லது. நீ என்ன நான் என்ன அப்படிங்கிற போக்கு மட்டும் தயவு செஞ்சு கைவிட்டுறாதீங்க. விருச்சிக ராசி ஆண்களோ பெண்களோ உங்களோட வாழ்க்கை துணைக்கிட்ட பக்குவமாக நடந்துக்கோங்க. அவங்களோட எதிர்ப்புகளுக்கு கொஞ்சம் மதிப்பளிங்க, எதிர்பார்ப்புகளுக்கும் மதிப்பளிங்க. நான்லாம் அப்படி தான் இருக்கேன் ஆல்ரெடி அப்படின்னா இருந்தீங்கன்னா தான் உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துறதுல கொஞ்சம் மாற்றத்தை தான் வச்சுக்கோங்க. இதோட எதிர்பாராத செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் திட்டமிட்டு செயல்படும் வீண் செலவாக விரைய செலவாக இதை வந்து செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு குறிப்பாக கையிருப்புக்கு தகுந்த மாதிரி செலவுகள் வந்து கணக்கு போட்டுக்கோங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் பேச்சு திறமையால் காரியங்களை எளிமையாக சாதிச்சு முடிப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெண்களுக்கு மனசுக்கு நிறைவாகவே கொடுக்கும். அடுத்து கலைத்துறையில் இருக்கணும் அப்படின்னா யாருமே பகச்சிக்காதீங்க, எல்லாரையுமே அனுசரித்து நடந்துக்கோங்க. உங்களோட திறமையான செயல்பாட்டால் பாராட்டு கிடைக்கும். சிலருக்கு வந்து விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது சிலரோட. ஸோ உங்களுக்கே தெரியும் இவங்க கிட்ட பேசுறது வேஸ்ட்டு, நம்ம பேசினாலும் அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்க தப்பான ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப பேசுகிறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த இடத்துல அமைதி காக்கிறது சிறப்புங்க. அடுத்ததாக அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் உண்டாகுது. விட்டு போனது தானே உங்களை வந்து சேரும். அறிவுத்திறன் அதிகமாகுதுங்க. நெருக்கமானவங்க கிட்ட இனிமையாக பேசி பொழுது கழிக்க போகிறீங்க. தொழிலில் சிறப்பான முன்னேற்றம் பெறும். அடுத்ததாக மாணவர்களுக்கு கல்வியிலிருந்த தடைகள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகுது. போட்டிகளும் சாதகமான பலன்களை கொடுக்கும். இதோட விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சதா நேரமும் பணம் சம்பாதிக்கிறோட எண்ணத்தில் தான் இருப்பீங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு வந்து பண வரவை கொண்டு வந்திருக்குங்க. அது கூடவே சிக்கலும் இருக்குது, பார்த்து பக்குவமாக இருக்கணும். அது ஒரு ரோஜாவை பறிக்கிறப்ப அது கூட முள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு காரியங்களும் எப்படி இந்த மாதத்தில் நடக்கிறதுங்கிற சொல்கிறேன்.
குரு பகவான் எட்டாம் இடமான மறைவு ஸ்தானத்துக்கு வர்றாருங்க. அவர் அங்கே இருந்தே தனஸ்தானத்தை பார்க்கறதுனால பணவரவு நல்லா இருக்கும். சுப காரியங்களில் தடை விலகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். அடுத்த ராகு நான்காம் இடத்துல இருக்கிறதுனால நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரை கொடுப்பாங்க. அடுத்தது கலைத்துறையுடைய ஆசிரியர்களை பகைச்சு கொள்ளாதீங்க. கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட கல்வியில் இருக்கவங்களுக்கு சிறப்பான நேரம் இதுங்க. கலை, சினிமா, ஊடகம் இது சம்மந்தப்பட்ட வாழ்க்கை எல்லாமே, அதே மாதிரி அரசியல், அரசியல் துறை எல்லாமே இப்போ நல்லா இருக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இருக்க போகுது. இந்த காலங்கிறது மகளிருக்கு சிறப்பாக இருக்கும். வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகளோட ஆதரவு பெருகும். வாழ்க்கை துணைக்கிட்ட நல்ல அந்யோன்யம் அதிகமாகும். கால்நடை செல்ல பிராணிகள் வளர்க்குறதுல ஆதாயம் இருக்குங்க. இதை தொடர்ந்து நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒன்று இருக்குங்க. பணத்தை கையாளுறதுல கவனம் தேவை. எதுலேயுமே ரகசியத்தை பாதுகாக்கணும். இல்லைன்னா பண விரயம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நகைகள்லாம் திருட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதுல எல்லாம் கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. அடுத்தது பங்கு சேர்ந்த இந்த ஆன்லைன் முதலீடுகளில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். விருச்சிக ராசி ஈஸியாக பணத்தில் ஏமாந்துருவீங்க. தயவு செஞ்சு ஒரு பத்து ரூபா சம்பாரிச்சாலும் அதை வந்து நீங்கள் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இனி வரக்கூடிய நாட்கள் விருச்சிக ராசிக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.